இது ஒரு உண்மை சம்பவம் இந்த சம்பவம் தான் நடந்துச்சு ரெண்டு காலும் இல்லாத ஒரு முதியவர் ஒருத்தர் கட்டா தான் ஊனிக்கிட்டு திருவண்ணாமலைய சுத்தி வர்றதுக்காக கிரிவலம் போவாரு அந்த மலையில எப்பயுமே அவர் அடிக்கடி சுத்தி வர்றது உண்டு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பெரியவர் தன் கட்டை காலோட வந்து பாத்தீங்கன்னா நொண்டி நொண்டிக்கிட்டு கட்டையை ஊனிக்கிட்டு கிரிவலம் வந்துகிட்டு இருந்தாரு ஆனா இந்த முறை ரொம்ப சோர்வாவும் உற்சாகமே இல்லாம ரொம்ப ரொம்ப வருத்தத்தோட கலக்கத்தோட அந்த மாற்றத்தில் மாற்றுத்திறனாளியான அந்த முதியவர் மலையை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தாரு அதுக்கு காரணம் இருந்துச்சு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னா பல தடவை கிரிவலம் வந்திருந்தாலும் இதுதான் கடைசி முறை அப்படின்ற முடிவுக்கு அவர் வந்திருந்தார் ஏன்னா கால் வந்து ஊனமிட்டதால தன்னோட குடும்பத்துக்கு பாரமா இருக்கிறதா அவங்க குடும்பத்தார் எல்லாரும் நினைக்கிறதா இவர் நினைக்கிறாரு குடும்பத்திற்கு எல்லா பிரயோஜனமும் இல்லை நம்மளால அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு அவங்களுக்கு சிரமப்பட்டு அப்புறம் அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப பாரமா இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவராவே நினைச்சுக்கிட்டாரு இனிமேல்ட்டு அவங்களுக்கு நாம ஏன் பாரமா இருக்கணும் அதனால இனிமேல் அவங்கள விட்டு விலகி யாருக்கிட்டையும் சொல்லாம கண்காணாம ஏதாவது ஒரு கிராமத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் முடிவு எடுக்கிறாரு எப்பயுமே எப்பயுமே நம்ம அண்ணாமலையார் கோயிலில் திருவண்ணாமலையை சுற்றி கிரிவலம் வர்றது உண்டு அதனால இந்த தடவையும் அதே மாதிரி ஒரு தடவை சுத்திட்டு கடைசி தடையாக வந்து திருவண்ணாமலை மலைக்கு வந்து கிரிவலம் செய்யறதுக்காக வந்திருக்காரு விந்தி விந்தி சூமன காலோட பெரியவர் திருவண்ணாமலைய வளம் வந்துகிட்டு இருந்தாரு பாதி வழியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரியவருக்கு ஆப்போசிட்டில் அதாவது எதிரில் ஒரு வாலிபன் வந்து வந்துகிட்டு இருக்கான் இந்த பெரியவரை பார்த்த அடுத்த நிமிஷமே இந்த பெரியவரை கிண்டல் பண்ணுறான் பெரிய பெருசு நீ நீயெல்லாம் இங்க கிரிவலம் வரணும்னு சொல்லி யாரு கேட்டுக்கிட்டா ஏன் தேவையில்லாம உனக்கு வேலை நீ கிரிவலம் வரணும்னு இங்க யாரு அழுகுதான் ஏன் இப்படிலாம் வந்து மலையை சுத்தி வந்து வரேன் உன்னாலெல்லாம் வந்து இப்படி சுற்றி வந்தா என்ன கிடைக்க போகுது உனக்கு தேவையில்லாம உனக்கு இதுக்கே வேலை உனக்கு இதெல்லாம் சரிபிட்டு வராதுன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பாராத ஒரு செயலை செய்யறான் அந்த இளைஞன் என்ன செய்யறான் அப்படின்னா அந்த பெரியவருக்கு உதவியா இருந்த அந்த ரெண்டு கோலையும் வந்து பாத்தீங்கன்னா வெடுக்கடு பிடிக்கி தூக்கி கடாஞ்சுபிட்டான் இப்ப எப்படி நீ போவ பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாவம் அந்த பெரியவர் அந்த கட்டையை வச்சுதான் ஊனி ஊனி நடந்து வந்துகிட்டு இருந்தாரு அந்த கட்டையும் பிடுங்கி அந்த வாலிபன் தூக்கி கடாயிடுறான் அந்த பெரியவருக்கு வந்தது பாருங்க கோவம் பொத்துக்கிட்டு வந்துச்சு சச்சான கோவம் பயங்கரமா வந்து திட்டுறாரு அந்த பெரியவர் ஏன்டா அறிவு கட்டவனே ஏன்டா இப்படி பண்ற நான் திருவண்ணாமலையை சுற்றி வந்தது உனக்கு பிடிக்கலனா நீ பட்டுக்கு போக வேண்டியதானே எதுக்கு ஏன் கட்டையை புடுங்கண்ணே உன்னால பாடுறா நான் இப்ப எப்படி நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பாத்தீங்கன்னா உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா நீதான் மனிதாவுமே இல்லாத இருப்படா அப்படின்னு சொல்லிட்டு அவன ஆவாசத்தோட ரொம்ப பயங்கரமா வந்து திட்டுறாரு அந்த பெரியவரு ஆனா திட்டே இருக்கும்போது தன்னை அறியாமலே தன்னை உத்து பாக்குறாரு அந்த பெரியவரு ஏன்னா உடம்பு மனசும் அப்படியே அவருக்கு சிலுத்து போச்சு அவர் வந்து ஊனமா இருந்ததால அந்த கட்டையை வந்து பிடிச்சிக்கிட்டு நொண்டி நொண்டி நடந்துகிட்டு வந்துட்டு இருந்தார் இல்லையா அந்த கட்டையோட உதவி இல்லாமலேயே இப்ப அவர் தன்னுடைய சொந்த சொந்தக்கால்லயே நிக்கிறாரு காவட்டுக்கட்டோட உதவியோட சுத்திக்கிட்டு இருந்த அவரு திடீர்னு ஜம்முன்னு நேரம் நின்னத அவராலேயே அதை பொறுத்துக்க முடியல அத பார்த்தா ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாரு நம்ம நம்மளா இப்போ நிக்கிறோம் இத்தனை வருஷமா நம்ம காலு கீழே ஊனவே இல்லையே கட்டையை வச்சு நடந்துட்டு இருந்தோமே திடீர்னு அந்த இளைஞன் வந்து நம்ம கட்டையை பிடிங்கி போட்டான் நம்ம திடீர்னு நிக்கிறோம் ஒண்ணுமே புரியலையே அப்புறம் அவருக்கு புரிஞ்சு போச்சு வந்தது வந்து அண்ணாமலையார் தான் நம்மள சோதிக்கிறதுக்காக இவ்வளவு நாள் நம்மள கஷ்டப்படுத்திருக்காரு இன்னைக்கு நமக்கு கடைசி நாள்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி நினைச்சோம் ஆனா அவரே நேர்ல வந்து தரிசனம் கொடுக்குற மாதிரி ஒரு இளைஞன் ரூபத்துல வந்து நம்மளுடைய கட்டைய பிடுங்கி நம்மளை நிக்க வச்சுட்டே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் சென்ற திசையை நோக்கி அவர் மணங்குறாரு அவர் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் அளப்பாயிது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையை விட்டு அந்த பெரியவர் எங்கேயுமே போகவே இல்லை அங்கேயே தான் இருக்கிறாரு இந்த உண்மை சம்பவத்தை பக்தர்கள் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க பகவான் இந்த மாதிரி வந்தார் இளைஞர் ரூபத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இதோ இந்த விருபாட்சி குகையில் பகவான் இருந்தப்போ நடந்த சம்பவம் இது இது உண்மை சம்பவம் அந்த பெரியவர் அதுக்கப்புறம் பல ஆண்டு அதே மலையிலேயே திருவண்ணாமலையிலேயே வாழ்ந்து மறைஞ்சத எல்லாரும் தெரியும் நிச்சயமா வந்து அந்த விஷயத்த தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர் கண்டிப்பா வந்து அந்த விஷயத்த தெரிஞ்சிருப்பீங்க அந்த பெரியவர் அங்கேயேதான் இருந்து இறந்தும் போனாரு அருணாச்சல மலையை சுத்தி வர்றதால அத்தனை பலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டுறதுக்காக ரமண மகரிஷி இதை சொல்லுவாரு நம்ம பகவான் அண்ணாமலையார் தான் அந்த இளைஞன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே மெலிசி மெய் செலிக்க வைக்குது கால் கொடுத்த அந்த இறைவன் தான் கடவுள் எல்லாம் நன்மைகளையும் செஞ்சுட்டு நான் தான் இந்த நன்மையை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்காவது சொல்லியிருக்காரா என்ன அது என்றைக்குமே கிடையாது கிடைக்காது அப்போ இல்லை இப்பயும் நீங்கள் அண்ணாமலையாரோட சன்னதிக்கு போய் நின்னிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை எல்லாமே உடனே தருவார் உண்மையிலுமே இந்த உண்மைச் சம்பவம் நம்மளே இருக்க வைக்குது உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்